அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பல குடும்பங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய கள்ளக்காதல் பிரச்சனையை சரி செய்வது எப்படி, கள்ளக்காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய நெருக்கத்தை உடைத்து அந்த கள்ளக்காதலை முறிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ளக்காதல் என்பது செய்யக்கூடிய இருவருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்தாலும் அவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு கண்டிப்பாக மனதிற்கு மகிழ்ச்சியை தராது. சமூகத்தில் இருக்கக்கூடிய பிறர் பார்க்கும் பார்வையும் இவர்கள் மீது ஏளனமாக விழும். இதுபோன்று இருந்தாலும் கள்ளக்காதல் செய்யக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ இதை யாருடைய மரியாதை கெட்டாலும் யாருக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து குடும்ப மானத்தை காப்பாற்றவும் அவர்களுடைய கள்ளக்காதலை முறிக்கவும் இன்றைய காணொலியில் வரக்கூடிய முறைகளை நீங்கள் செய்து பார்த்து பயன்பெறலாம். எந்த இரு நபர்களுக்கு இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டு உங்களுக்கு தெரிய வருகிறதோ அவர்கள் உங்களுடைய குடும்ப உறவுகளாகவோ அல்லது நண்பர்களாகவோ இருந்தாலும் கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய இரண்டு நபர்களின் பெயரையும் எட்டி மரத்தினுடைய விதைகளை கொண்டு எழுத வேண்டும். எழுதிய பிறகு அந்த விதைகளை ஒன்றாக சேர்த்து இரண்டு சமபாகமாக பிரித்து வைத்து இரண்டு மண் குடுவையில் அந்த விதைகளை போட்டு புளிய மர விறகினை கொண்டு நன்றாக அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே எரிக்க வேண்டும். அதாவது கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய ஆண் மற்றும் பெண்ணினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே அந்த மண் குடுவையில் இருக்கக்கூடிய எட்டி மர விதைகளை நன்றாக எரிந்து சாம்பலாக ஆகும் வரை எரித்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு எரித்து முடித்து கிடைக்கக்கூடிய சாம்பலில் வேப்பெண்ணெய் கலந்து இருவருடைய பெயரையும் ஒரே வாழை இலையில் தலைப்பு மாற்றி மாற்றி எழுத வேண்டும். அதாவது பெயரை பின்னிருந்து முன்னாக மாற்றி எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு இரண்டிற்கும் இடையே குங்குமத்தால் ஒரு கோடு போட்டு அதன் மீது கற்பூரம் ஏற்றி வைத்து தொடர்ந்து ஐந்து நிமிடம் எரித்து கொண்டே இருக்க வேண்டும். எரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் கள்ளக்காதலில் ஈடுபட்டு பிரிய வேண்டிய இருவருடைய பெயரையும் சொல்லி இவர்கள் இருவரும் உடனே பிரிய வேண்டும், இனி எப்பொழுதும் இணையவே கூடாது, இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கள்ளக்காதல் முறிய வேண்டும் என்று சற்றே உரத்த குரலில் சொல்லிக்கொண்டே இதை நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து முடித்த பிறகு இந்த இலையை நன்றாக சுருட்டி ஒரு அடி அளவுக்கு பள்ளம் தோண்டி அதில் புதைத்து அதன் மீது இரண்டு எலுமிச்சை கனிகளை அறுத்து நான்கு பக்கமும் வைத்து அதன் மீது குங்குமம் தடவி அதன் மேல் கற்பூரம் வைத்து பற்ற வைத்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்தால் போதும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளை தரக்கூடிய கள்ளக்காதலாக இருந்தாலும் பதினைந்தே நாட்களில் முறிந்துவிடும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். கள்ளக்காதல் முறிவதற்கான வேறு சில பூஜைகள், வேறு முறைகள் இவற்றை பயன்படுத்தி கள்ளக்காதல்களை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.